அனைவருக்கும் வணக்கம். ஓம் கணபதியே போற்றி போற்றி. எட்டில் செவ்வாய் இருப்பவர்கள் சென்னிமலை முருகனுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு. இந்த வழிபாட்டை தொடர்ந்து பனிரெண்டு வெள்ளிக்கிழமை விரத இருந்து தவறாமல் செய்தால் திருமணத்தடை நீங்கும். என்ன வழிபாடு செய்ய வேண்டுமென்றால், பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து சென்னிமலை முருகனுக்கு எலுமிச்சம்பழத்தில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நெய் தீபம் ஏற்றிவிட்டு போகும்போது, கோயிலுக்கு போகும்போது செவ்வரளி பூ வாங்கிட்டு போங்க. உங்களால் முடிஞ்சது வாங்கிட்டு போங்க. பூ வாங்கிட்டு போனாலும் சரி, இல்லை மாலையே வாங்கிட்டு போனாலும் சரி, உங்களால் முடிஞ்சது வாங்கிட்டு போங்க. செவ்வரளி பூ மாலை வாங்கிட்டு போயிட்டு முருகருக்கு சாத்திடுங்க. பன்னெண்டு வெள்ளிக்கிழமை எலுமிச்சம்பழத்தில் நெய் தீபம் போட்டுருங்க. தொடர்ந்து பன்னெண்டு வெள்ளிக்கிழமை தவறாமல், ஒரு வாரம் கூட தடைபடக்கூடாது. தவறாமல் செஞ்சால் திருமணத்தடை கண்டிப்பாக நீங்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.